ஒரு லைஃப் அடிச்சு கச்ச போனதெல்லாம் பார்க்கட்டும்.
Ready, one, two, three.
தம்பி இரண்டாம் பரிசு, முதல் பிரைஸ் பிரதீப் அவர்கள் முதல் பரிசை தட்டி சென்றார்.
ஹாய் நண்பர்களே, welcome back to Varshuvum Naanum YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறத தமிழில் பார்த்துருந்தீங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. pongal Vlog தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு வந்து நாங்கள் எங்கள் ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் என்னங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தோம்னா பெரிய படம் வந்து ரெண்டு ரிலீஸ் ஆகிருக்குது. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டாக thunivu பார்த்துடலான்னு சொல்லி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வந்துட்டுருக்குறாங்க. ஏன்னா லேட் ஆயிடுச்சு, அதனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வந்துட்டுருக்குறோம். நாங்கள் எங்கள் ஊரில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம், ப்ளஸ் படம் வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. thunivu எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம இப்போ போய் பார்த்துடலாம் வாங்க. ஒரு வழியாக கரெக்ட் டைமுக்குள்ளே வந்துட்டோங்க. அந்த சில்லா சில்லா சாங்க்கு எல்லாருமே ஸ்டே கீழே ஃபுல்லாகவே எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டானுங்க. செம சூப்பராக இருந்ததுங்க படம். நீங்களும் வந்து இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடியே வந்து பிள்ளையார் கோயில் இருக்குங்க. அங்கே வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பிள்ளையார் கோயிலை சுற்றியும் வந்து பொங்கல் வைப்பாங்க. அங்கே நாங்களும் பொங்கல் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய ஒய்ஃபு அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போது பொங்கல் வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லாருமே என்னோடய தம்பி தங்கச்சின்னு எல்லாருமே ஒன்றா சேர்ந்துட்டு வச்சுருக்கிற பொங்கல் வந்து சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க. வாங்க, இனி நாங்கள் வந்து எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
வருஷம் அவளோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒருத்தவங்க வீட்டில் திண்ணை முன்னால் இருக்குது. அதில் உட்காந்துட்டு வரவங்க எல்லாத்துக்கிட்டேயும் பொங்கல் வாங்கி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அப்படி இப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாமே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மாட்டை வந்து க்ளீன் பண்ணிடலாம், ஏன்னா அடுத்த நாள் மாட்டு பொங்கல் இல்லையா, அதனால் மாட்டை வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் அப்பாவும் மட்டும் வந்துட்டோங்க. மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாளில் சும்மா அப்படி தண்ணி மேலே ஊற்றி தேய்ச்சி விடுவோங்க. ஆனால் பொங்கலில் வந்து பார்த்தோன்னா மாட்டு பொங்கலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம மாடுகளுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லா குளிப்பாட்டி விடுவோம். ஏன்னா அடுத்த நாள் காலையில் பொங்கல் வந்து நம்ம வைக்கணும் இல்லையா நேரத்துலையே, அதனால் முன்னத்த நாளே வந்து நாங்கள் எல்லாத்தையுமே மாடுகளை சுத்தமாக க்ளீன் பண்ணிடுவோங்க. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன், எல்லா மாட்டையுமே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருவோங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. ஏன்னா ஒரு நாள் நம்ம வந்து பார்த்தோன்னா அதுக்கு குளி அதுக்குன்னு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது சுத்தம் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா மற்ற நாள்லேயும் வந்து தண்ணியை மேலே ஊற்றி விடுவோம். ஆனால் மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக எல்லாம் சுத்தமாக அழுக்கெல்லாம் போகிற மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவுவோம். அதனால் இந்த நாளை வந்து நல்லா நீட்டாக கழுவி விட்டோன்னா பார்க்குறதுக்கு மாடு நல்லா இருக்குங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக கழுவி இது பண்ணிட்டோம். ஆனால் இதோட கண்ணுக்குட்டி ஒன்றுங்க செம சேட்டை பண்ணிருச்சுங்க, பிடிச்சி கழுவவே முடியல, அவ்வளோ குறும்பு பண்ணிருச்சு. இருந்தாலும் நாங்கள் அதையும் வந்து எல்லாத்தையுமே கழுவி வச்சிட்டோம். முந்தின நாளே வந்து கழுவி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையில் நேரத்துலேயே பொங்கல் வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். அதனால் நாங்கள் முன்னத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் எல்லாத்தையுமே குளிப்பாட்டி நீட்டாக வந்து இது பண்ணியாச்சுங்க. இனி இங்கேயே வீட்டில் பார்த்திங்கன்னா முன்னால் ஒரு மூணு நாலு பூனைக்குட்டி இருக்குங்க. அது வந்து அதையும் குளிப்பாட்டிடுவோமோ என்னமோன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக குளிப்பாட்டுறதையே வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுங்க. பக்கத்தில் போனவுடனே எல்லாம் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே நம்மளையும் குளிப்பாட்டிடுவானுங்களோன்னு நினச்சிட்டு ஓடிச்சா என்னன்னு தெரியல. பார்க்குறதுக்கு ஆனால் செம க்யூட்டாக இருந்ததுங்க. நாலு பேர் இருக்காங்க, இன்னொருத்தன் வந்து உள்ளே ஓடிட்டான். பார்க்குறதுக்கு செம அழகாக இருந்தது. சரி, இப்போ வந்து அடுத்த நாள் காலையில் நேரத்தில் வந்து அம்மாவும் என்னோடய ஒய்ஃபும் வந்து மாடுகளுக்கு வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கால்நடைகளுக்கு வந்து பொங்கல், அதாவது மாடுகளுக்கு வந்து பொங்கல் வைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு அத்தியாவசியமான ஒன்றுங்க. ஏன்னா அது நம்மளுக்காக வருஷம் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு பால் தருது. நம்ம அதை வந்து கடவுளாக மதித்து கும்பிட்ற ஒரு, ஏன்னா எனக்கு பெருசாக கடவுள் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் மாடுகளுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ப இது இது பண்ணும்போது ம சுத்தமாக கழுவி விட்டு நம்ம மாடுகளுக்கு வந்து பொங்கல் வச்சு அதுக்கு கொடுக்குறது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ஃபீலிங் வந்து நம்மளுக்கு தருங்க. நீங்களும் மாடு வளர்த்திட்டு இருந்தீங்கன்னா மாடு எந்த இடத்துல வளர்த்திட்டு இருக்கிறீங்களோ அங்கேயே வந்து பொங்கல் வை வச்சு மாடுகளுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் இதுக்கு முன்னால் கோயிலில் கோயிலில் பொங்கல் வச்சு அதுக்கப்புறமா கொண்டு வந்து மாடுகளுக்கு வந்து கொடுத்துட்ருந்தோங்க. ஆனால் இந்த டைம் தான் ஃபஸ்ட்டாக நாங்கள் வைக்கிறோம். அடுத்த டைம் இன்னும் நல்லா செலிப்ரேட் பண்ணுறோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக தியா குட்டியும் வந்திருக்கிறாங்க. இவன் சரியான சேட்டைக்காரிங்க. இவளை பற்றி நம்ம அப்புறமா பார்க்கலாம். பக்கத்தில் போனால் போதும் அடித்து அடித்து வச்சுருவாங்க. செம குறும்பிவோ. ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து போட்டிருப்போம். தியாவுக்கு வந்து காது குத்துன ஃபங்க்ஷனோட வீடியோ வந்து போட்டிருப்போம். அதை யாரையும் பார்க்கலன்னா அதோட லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தரோம், போய் செக் பண்ணி பாருங்கள். செம சூப்பரான வீடியோவாக இருக்குங்க அது உங்களுக்கு. இப்போ நம்ம வச்சுருக்கிற பொங்கல் எல்லாத்தையுமே மாடுகளுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி தட்டெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி போடுறோம் இல்லைங்களா, அதில் வச்சு நம்ம கொடுக்கும்போது கீழே விழுகாமல் அதை எல்லாத்தையுமே சாப்பிட்டுக்குங்க. இப்போ நம்ம பொங்கல் மாட்டு பொங்கலும் வச்சு முடிச்சாச்சு. வீட்டில் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி அடுத்ததாக நம்ம இது தளபதி படம் வந்து பார்க்குறதுக்காக வந்துட்டாங்க. varisu வந்து பார்க்குறத பார்த்துடலான்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீதேவி தேட்டருக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். எங்கள் ஊரில் வந்து இந்த தேட்டர் ஒன்று தான் இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குங்க. முன்னால் ஃப்ளக்ஸ் ஃபுல்லாக நிறைய வச்சுருந்தாங்க. தலை படம் பார்த்தாச்சு. நீ இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உள்ளே போய் பார்த்துடலாங்க. ஓரளவுக்கு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே உள்ளே போயிட்டாங்க. இதுக்கும் நாங்கள் கரெக்டான டைமுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் இந்த படத்துக்குமே. இதுக்கு வந்து ஒய்ஃபு, ஒய்ஃபோட அண்ணா, ஒய் அவங்களுடைய ஒய்ஃபு எல்லாருமே வந்திருந்தோம். வருஷம் வந்து பார்த்திங்கன்னா விக்ரமுக்கு வந்து மூவிக்காக கூப்பிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறமா இப்போ செகண்ட் டைமாக நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கிறோம் இந்த படத்துக்கு. ஆனால் விக்ரமில் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருந்தா. எந்திரிச்ச உடனே அவங்க துப்பாக்கியெல்லாம் சுடுறதை பார்த்த உடனே பயங்கரமாக கத்தி அழுக ஆரம்பிச்சிட்டா. அதனால் நாங்கள் இன்டர்வலோடு அவளை அவளை கூப்பிட்டு நான் தனியாக வீட்டுக்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இந்த படத்துக்கு இப்போ நீ என்ன பண்ண போகிறாங்கிறது தெரியல, வாங்க பார்த்துடலாம். வருஷம் செம சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே கத்துறாங்கன்னு சொல்லிட்டு இவ செம்மையாக என்ஜாய் பண்ணா. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து பார்க்குறதுக்கு வருஷம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் குறும்பு பண்ண ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு படமே நல்லா இருந்தது. இது வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி ரெண்டு படமே சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் வந்து இந்த படத்தையும் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து நீங்கள் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ ஊரில் வந்து விளையாட்டு போட்டி நடத்திட்டு இருக்கிறாங்க, அங்கேயும் போய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஓ போச்சு, பிரியா ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே அவுட் ஆகிட்டாங்க. பாவம், கொஞ்சம் இப்போ தான் வந்து உள்ளே விளையாடலான்னு சொல்லி இறங்கினா அதுக்குள்ளேயே அவுட் ஆகிட்டா. நம்ம வந்து தோற்று போகிறோங்கிறதுக்காக நம்ம வரி பண்ணணுன்னோ ஃபீல் பண்ணணுன்னோ கிடையாதுங்க. ஏன்னா விளையாட்டில் வெற்றி தோல்வி எல்லாமே சகஜமான ஒரு விஷயந்தான். நம்ம அதை வந்து ஈஸியாக எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அது ஒரு பெரிய இதாகவே இருக்காது. இன்னும் வருஷம் வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க. அவள் ப்ரைஸ் வாங்குவாளான்னு தெரியல, அவ்வளோ சுற்றிட்டு இருக்கிறான். ஏன்னா லக்கி நம்பரில் வந்து ப்ரைஸ் கிடச்சதுன்னா கொஞ்சம் ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. சரி, வருஷம் வாங்கலை. இப்போ வந்து ஆண்களுக்கான லக்கி நம்பர்னு சொல்லி இது பண்ணாங்க. நான் இது நாள் வரைக்கும் லைஃப்பில் இந்த போட்டியில் வந்து ஒரு நாலு ரவுண்டு அஞ்சு ரவுண்டுக்கு மேலே தாண்டினதே கிடையாதுங்க. இந்த வாட்டியாவது ப்ரைஸ் வாங்குவோனான்னு சொல்லி பார்க்கலாங்க.
பிரியா கிட்ட வேறு பெரிய இவ மாதிரி சொல்லிட்டாங்க. அநேகமாக நான் ஃபஸ்ட்டு வந்தாலும் வந்துடுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓவராக வாயை வேறு விட்டேன். என்ன ஆக போகுதுன்னு தெரில, வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடைசிக்கு ஒரு ஆறுதல் ப்ரைஸாவது வாங்கிடணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அது ஒரு இதாக இருந்தாங்க. ஏன்னா இது நம்ம கையில் இல்லை, லக்குங்கிறது வந்து நம்ம அது சொல்ல முடியாது, யாருக்கு வேணால் இதாகலாம். அதனால் நம்ம நம்மளுக்கு ப்ரைஸ் கிடைக்குங்கிறத நம்ம இது பண்ண முடியாது. நான் கடைசிக்கு ஒரு ஒரு ஆறுதல் ப்ரைஸாவது வாங்கிடணுங்கிற ஒரு ஒரு இது இருந்ததுங்க. ஏன்னா அவகிட்ட பிரியாகிட்ட வேறு ஓவராக வாய் விட்டோம். அதனால் நம்ம ஒரு ப்ரைஸாவது வாங்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்துடலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. நான் இப்போது நான் சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ தூரம் வருவேன்னு சொல்லிட்டு. எப்படியோ ஒரு ப்ரைஸ் கன்ஃபார்முங்கிற கான்ஃபிடென்ட்டில் நான் சுற்றிட்டு இருந்தேன். என்னோடய ஆம்பனன்ட் பாருங்கள், அந்த குட்டி பையன் க்ரீன் கலர் டிஷர்ட்டு, அவன் தான் எனக்கு ஆம்பனண்ட்டு. போச்சு, நம்ம நம்பர் தான் சொல்ல போகிறாங்கன்னு நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க.
நம்பர் ஃபைவ்,
நம்ம நம்பர் இல்லை,
நம்பர் எட்டு.
மறுபடியும் நம்பர் இல்லை.
சுத்துங்க சுத்துங்க சுத்துங்க.
வருஷம் கூட சேர்ந்து சுற்றிட்டே இருந்தாங்க.
நம்பர் ஏழு.
ஓ, அந்த குட்டி பையன் அவுட் ஆகிட்டான்.
தம்பி இரண்டாம் பரிசு முதல் பிரைஸ் பிரதீப் அவர்கள் முதல் பரிசை தட்டி சென்றார்.
நானே சத்தியமாக நினைக்கலைங்க, எப்படியோ ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன். நீ அடுத்ததாக பசங்கள்லாம் வந்து கயிறு இழுக்கிற போட்டி வந்து வச்சுருக்குறாங்க. அதில் நம்மளால் கலந்துக்க முடியாது, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால்.
ரெடி? இரு இரு, பொறுமை பொறுமை, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
சே போன இது எடுத்து ஆட்டி
Ready, one two three. அருமை அருமை அருமை. தினகரன் விழுந்து விட்டார். இரண்டாம் சுற்றில் விழுந்து விட்டார் தினகரன்.
போன டைம் நாங்கள் வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா மூணில் ரெண்டு டைம் ஜெயிச்சிட்டோம். மூணாவது தடவை கொஞ்சம் வேணும்னே நல்லா இழுத்து எல்லாருமே பிளான் பண்ணி கயிற்று விட்டுட்டோங்க. எல்லாருமே கீழே விழுந்துட்டானுங்க.
இறுதி சுற்று, இதில் யார் வெற்றி பெறுவார்?
இந்த வாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
இறுதி சுற்று ரெடியா? Ready, one two three.
மறுபடியும் கீழே விழுந்துட்டானுங்க. கயிறு அந்துருச்சு. ஏன்னா கயிறு வந்து பழைய கயிறுங்கிறதுனால அந்துருச்சு. எல்லாம் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. பார்த்து எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முட்டை உடைக்கிறதுன்னு சொல்லி ஒரு கேம் வச்சுருந்தாங்க. கண்ணை கட்டி விட்டுருவாங்க.
வா வா, அருமை. இந்த ஆட்டம் எங்கேயும் பார்க்கலாம்னா அருமையான ட்ரிக்னா, உங்க ஸ்ட்ராட்டஜி தனினா. அருமை, அருமையான முயற்சினா, அருமையான முயற்சினா.
ஸ்டெப் வச்சு தான் நான் அதை இது பண்ணேன். ஆனால் உடைக்க முடியலைங்க. ஒரு ஸ்டெப் ஏதோ மிஸ் ஆயிடுச்சு. சரி சட்டி உடைக்கிறதுலையாவது உடச்சிடலாமான்னு சொல்லி ஸ்டெப்பு வைக்கிறதுக்காக வந்தேன். எடுத்த உடனே கண்ணை கட்டி விட்டானுங்க.
உங்க பானை மேல கட்டி இருக்கிறாங்கல்ல, அதுக்கு உடைக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் உடச்சிருக்குறேங்க சட்டி. அப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு இதுதான் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரீமான போட்டி மாதிரி இருக்குங்க. இதில் ஜெயிக்கும்போது பெருசாக ஏதோ ச அச்சீவ் பண்ண மாதிரி இருக்கும். நிறைய டைம் நான் இது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வேணும்னே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உடைக்கக்கூடாதுங்கிறதுல நிறையா இதெல்லாம் பண்ணுவானுங்க.
அடிப்பாரா மாட்டாரா யோசித்து கொண்டே இருக்கிறார். இது ரூல் கிடையாது, எல்லை மீறி போய்விட்டது. நீங்க அடிச்சது தவறு.
கயிற்றுல அடித்த வேகத்தில் சட்டி வந்து அவுந்து கீழே விழுந்துருச்சுங்க. அதனால் எனக்கு ப்ரைஸ் இல்லைன்னு சொல்லிட்டானுங்க. அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரியவங்க எல்லாருமே அதாவது அடுத்த செட்டுக்கு வந்து கும்மி அடிக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்த வருஷத்துக்காக ப்ராக்டிஸ் இப்போ பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கும்மி அடிக்கிறது பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுங்க. ஏன்னா சின்ன வயசில் பார்த்தது, அதுக்கப்புறமா இப்போ தான் பார்க்குறோம். அடுத்த வருஷத்துக்கு வந்து அரிசி கூட அதெல்லாம் வச்சு கலர் கலர் பூவெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் வந்து இதோட முடிஞ்சிச்சுங்க. ப்ரைஸ் வந்து நம்ம எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா Varshuvum Naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். வேற இன்னொரு வீடியோவோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதீப். நன்றி, வணக்கம்.